உப்பிட்டவனை உயிரிழவரை நினை, அநியாயத்துக்கு அடிப்படையாதே, அடிச்சு தூள் பண்ணு, அப்போதான் நீ டக்கரா இருப்ப அப்படின்னு சொன்னாங்க சார்.
இப்ப நம்ம பார்க்க போறது கிங்காங்க போல ஒரு வெள்ளை குரங்கு பண்ற வெறியாட்டத்தை பத்தி தான். எப்படின்னு பாத்தீங்கன்னா, விபரீத விண்வெளி விபத்தால அசுர வளர்ச்சி அடைகிற 3 மிருகங்கள் எதுக்காக ஒரு ஊரையே சர்வநாசம் பண்ணுதுங்க. அதை தடுக்க தலைவர் ராக்கு என்னவெல்லாம் பாடுபடுறாரு. அதுலயும் குறிப்பா வெள்ளை குரங்கு பண்ற வேடிக்கைகளும் இந்த மிருகத்துக்கு இடையில நடக்கிற அதிரடியான சண்டைகளையும் வெறித்தனமா பார்க்கலாம். ஸோ 2018 பிராட் பேட்டனோட இயக்கத்துல வந்த ரேம்பேஜ் படத்தை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க மறக்காம பிலிம் ஃபதர்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தடை செய்யப்பட்ட பரிசோதனையை
ரோல் நம்பரா தெரியுமா?
தெரியாது. என்ன பண்ணுவ?
ரோல் நம்பர் தெரியாதா? எஸ்கே.
பூமியில நடத்த பர்மிஷன் இல்லாததால ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஆய்வு செய்யறாங்க எனர்ஜின்ற தனியார் நிறுவனம். அதுல ஒரு விபத்து ஏற்பட்டு உள்ள இருக்க சயின்டிஸ்ட் எல்லாரும் கண்ட மேனிக்கு செத்து கிடக்குறாங்க. ஒருத்தங்க மட்டும் உயிர் பொழைச்சி எஸ்கேப் பாட்ல வரலாம்னு பார்த்தா ரிசர்ச் பண்ண சாம்பிள்ஸை எடுத்துட்டு வாங்க, அப்பதான் கதவை திறப்போம்னு சொல்றாங்க மோசமான CEO Clare. அங்க ஆராய்ச்சி பண்ண குட்டி எலி தான் அரக்கத்தனமா உருவெடுத்து எல்லாரையும் வேட்டையாடி இருக்கு. அதுகிட்ட சிக்காம எப்படி அந்த சாம்பிள்ஸை கொண்டு வர முடியும்னு உயிர் பொழைச்சவங்க கேட்க, அதை காதுல வாங்காம சாம்பிள்ஸை எடுத்துட்டு வந்தா எஸ்கேப் பாட்ல எஸ் ஆகிற வேலையை பார்க்கலாம்னு சொன்னதும் வேற வழி இல்லாம சதறி கிடந்த சயின்டிஸ்ட் உடம்புகளுக்கு மத்தியில பதுங்கி போய் 3 சாம்பிள்ஸை எடுக்கும்போது உள்ள ஒரு பிரளயமே உண்டாக ராட்சத எலி வர்றதை பார்த்துட்டு இதுக்கு மேல சாம்பிள்ஸை எடுக்க முடியாதுன்னு புரிஞ்சு எலி கிட்ட சிக்காம எஸ் ஆகி பாட்ல பூந்துடுறாங்க. அப்போ வெளியே இருந்து வெறித்தனமா தாக்கின எலி பாட சேதப்படுத்துறதுக்குள்ள ஸ்பேஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியேறிடுறாங்க. அப்ப அந்த இடமே வெடிச்சு செதறுது. அதை பார்த்துட்டு உயிர் பொழைச்சிட்டோம்னு பெருமூச்சு விட்டா எலி போட்ட கீரல்ல கண்ணாடி உடைஞ்சி அந்த பாடும் அந்தர சல்லியா நொறுங்கிடுது. அதனால உள்ள இருந்தவங்க உரு தெரியாம செதஞ்சு போக சாம்பிள்ஸ் பூமியை நோக்கி விழுது. இது இப்படி இருக்க வனத்துறை கட்டுப்பாட்டுல இருக்க ஜூல அரிய வகை விலங்குகளை காப்பாத்தி அதுங்களை புரிஞ்சு வளர்க்குற வேலையை பாக்குற டேவிஸ் AKA rock college பசங்களுக்கு அதை எடுத்து சொல்ல குரங்கு கூட்டத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு வராரு. அப்போ ஒரு இளம் ஆண் குரங்கு 2 பெண் குரங்கு கூட தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணும்போது அதுங்களை போ சொல்லிட்டு இந்த ஆண் குரங்கை அமைதியா செய்கை பாஷையில புரிய வச்சு உட்கார வைக்கிறாரு டேவிஸ். அந்த சமயம் ஒரு வெள்ளை குரங்கு வர்றதை பார்த்துட்டு இந்த ஆண் குரங்கு ஆக்ரோஷமா செயல்பட தொடங்கினதும் ஆய்வு நடத்த வந்த பயவுள்ள பீதியில ஓடி போறாரு. அவரை புரட்டி எடுக்க வந்த இளம் ஆண் குரங்க முட்டி மோதி தள்ளுது வெள்ளை குரங்கு. இது பேருதான் ஜார்ஜ். அப்போ சுருண்டு கிடந்தவரை பயப்படாம எழுந்து நிக்க சொல்லிட்டு இவரை காப்பாத்தினதுக்கு நன்றி, இருந்தாலும் புதுசா வந்த குரங்க ரொம்ப மிரட்டாத, அதோட குடும்பத்தையே மிருகத்தை கடத்துற கும்பல் கொன்னுட்டானுங்க, நீதான் அதை பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லி பிஸ்ட் பம்ப் அடிக்க நீட்டினா ஜார்ஜ் நடுவிரலை நீட்டி வெறுப்பேத்துது. உனக்கு இதெல்லாம் சொல்லி தந்திருக்க கூடாது, சரி விட்டு தள்ளு, என்ன சாலா போயிடலாமான்னு டேவிஸ் கை நீட்ட அவரோட சொல்லுக்கு உறுதுணையா செயல்படுவன்னு பிஸ்ட் பம்ப் அடிக்குது ஜார்ஜ். அங்கிருந்து வெளியே வந்த டேவிஸ் கிட்ட விலங்குகளை கட்டுப்படுத்துற வித்தைய தனிமையில சொல்லி கொடுத்தா நானும் திறம்பட செயல்படுவேன், என்ன சொல்றீங்கன்னு காலேஜ் பொண்ணு பொடி வச்சு பேசினாலும் எனக்கு வேற வேலை இருக்குன்னு தட்டி கழிச்சிட்டு கிளம்புறாரு டேவிஸ். அதை கேட்டு ஏம்பா கிடைச்ச வாய்ப்பை யூஸ்
ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே
பண்ணுங்கப்பா, எனக்கெல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது, இதுங்களை விட்டு மிருகங்களை நேசிக்கிறியப்பான்னு கூட வேலை செய்யற நெல்சன் கேட்க, நல்லா புரிஞ்சுக்கோ, மிருகங்களுக்கு பிடிச்சா பாசத்தை வெளிப்படுத்தும், பிடிக்கலன்னா தின்னுட்டு போயிடும், ஆனா இதுங்க யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருங்க, நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்றாரு டேவிஸ். சரி பார்த்து போயிட்டு வான்னு வழி அனுப்பிட்டு நானும் மண்டையை வழிச்சா பொண்ணுங்க உஷாராகுமோன்னு ஃபீல் பண்றாரு நெல்சன். அன்னைக்கு நைட்டு ஆகாயத்துல இருந்து விண்கல் போல வந்த சாம்பிள்ஸ்ல ஒண்ணு குரங்கு கூட்டத்துக்கு நடுவுலையும், இன்னொன்னு ஓநாய் கூட்டத்துக்கு நடுவுலையும், மூணாவது சாம்பிள் முதல குளத்திலையும் விழுந்துடுது. அந்த சாம்பிள்ல இருந்து வெளியேறின பச்சை புகையை சுவாசிக்குது வெள்ளை குரங்கு ஜார்ஜும் ஓநாயும். ஆனா முதல்ல அந்த சாம்பிளையே முழுங்கி தண்ணிக்குள்ள போகுது. அடுத்த நாள் ஜார்ஜ் ஒரு கரடியை கொன்னு இருக்குன்னு டேவிஸ் கிட்ட நெல்சன் சொன்னதும் என்ன ஏதுன்னு பார்க்க வந்தா குகைக்குள்ள அடிபட்டு பதுங்கி உக்காந்துருக்கு. அது கிட்ட நெருங்கி போகும்போது முதல்ல துப்பாக்கியை நீட்டாம வான்னு நெல்சனை கூட்டிட்டு போறாரு டேவிஸ். அப்போ ஒரு வித பதட்டத்தோடயே இருந்த ஜார்ஜ் கரடி போட்ட மார்க்கை காட்டி வெளியே வந்து நின்னா அதோட உருவம் பெருசாகி இருக்கிறத பார்த்துட்டு ஒன்னும் புரியாத டேவிஸ் அமைதியா இரு, பயப்படுறது சகஜம்தான்னு அதை சமாதானப்படுத்துறாரு. அப்போ காலேஜ்ல இருந்து வந்த பையன் குரங்குங்க இருக்க இடத்துல சாம்பிள் வந்த கேப்சூலை காட்டினதும் அது என்ன ஏதுன்னு தெரியாம பத்திரப்படுத்துறாரு டேவிஸ். இது இப்படி இருக்க எனர்ஜினோட CEO இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தாலும் எந்த கவலையும் இல்லாம கூலா இருக்காங்க. ஆனா அவங்க தம்பி ஆத்திரத்துல கண்டதையும் உடைச்சி கடுப்பாவே இருக்காரு. அவரை சமாதானப்படுத்த ஸ்பேஸ்ஷிப்பே நொறுங்குனாலும் அதுல வந்த சாம்பிள்ஸுக்கு எந்தவித பாதிப்பும் இல்ல. நம்ம ரேம்பேஜ் ப்ராஜெக்ட் நல்லாவே வேலை செய்யுதுடா தம்பி, அது விழுந்த இடம் நமக்கு தெரியும், அதனால சிறப்பான செயல் புள்ளிங்களை வச்சு அதை எடுத்துட்டு வர சொல்லிடுவோம், நீ பிரஸ் சமாளிக்கிற வேலையை மட்டும் பாரு, இதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க கிளார். அதன்படி எக்ஸ் ஆர்மியை சேர்ந்த கூலிப்படை அந்த இடத்தை நோக்கி ஹெலிகாப்டர்ல கிளம்புறாங்க. அதே சமயம் எனர்ஜி நிறுவனத்து மேல தீரா வெறுப்புல இருந்த கேட்டுன்றவங்க இந்த நியூஸை பார்த்துட்டு உடனே அந்த ஜூவை தேடி போறாங்க. அந்த பக்கம் சாம்பிள் விழுந்த இடத்துக்கு வந்த கூலிப்படை காலி டப்பா தான் இருக்கு, உள்ள எதுவும் இல்லைன்னு கிளார் கிட்ட சொல்லிட்டு பக்கத்துல வேட்டையாடப்பட்ட ஓநாய்களை காமிச்சு இதுங்க கூட்டத்துல ஒண்ணுதான் இதை செஞ்சிருக்கணும்னு சொன்னதும் அந்த சாம்பிள் ஓநாய் மேலதான் இருக்கணும், உடனே அந்த ஓநாயை உயிரோடவோ இல்ல பணமாவோ கொண்டு வாங்கன்னு உத்தரவிடுறாங்க கிளார். அதே சமயம் ஜார்ஜ் ஆராய்ஞ்சு பார்த்த நெல்சன் காரணமே தெரியாத அளவுக்கு அதோட வளர்ச்சி அதிகமாயிட்டே இருக்கு, இத பத்தி மேலிடத்துல தகவல் கொடுக்கணும்னு சொல்ல, அப்படி சொன்னா இதை கொன்னுடுவானுங்க, எனக்கு இதோட உயிர் தான் முக்கியம்னு சொல்றாரு டேவிஸ். என்னால எவ்வளவு சமாளிக்க முடியுமோ முயற்சி பண்றேன், ஆனா இது நம்ம ஜார்ஜே இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு நெல்சன். அப்போ கூண்டில் அடைச்சி வச்ச ஜார்ஜ் தன் நிலையில இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இதை கண்டுபிடிச்சு உன்னை காப்பாத்துற பொறுப்பு எந்துன்னு சொன்ன டேவிஸ் சாம்பிள் இருந்த டப்பாவை பத்தி விவரத்தை கண்டுபிடிங்கன்னு சொல்லும்போது அங்க வந்த கேட்டு இது எனர்ஜின்னு சேர்ந்தது, நான் அங்க வேலை செய்யற சயின்டிஸ்ட் தான் போய் சொல்றாங்க. அதை கேட்டு முதல்ல என் குரங்குக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க, அப்புறம் உங்க சாம்பிள் டப்பாவை பத்தி சொல்றேன்னு டேவிஸ் கேட்டதும் உங்ககிட்ட அதை பத்தி சொல்ல முடியாதுன்னு மழுப்புறாங்க கேட். அப்பனா சரி நீங்க கிளம்பலாம்னு சொல்லிட்டு போன டேவிஸ் கிட்ட உங்க குரங்கு அசுரத்தனமா வளர்ந்துட்டு இருக்குதானேன்னு சொன்னதும் வேற வழி இல்லாம அவங்கள கூட்டிட்டு போய் 10 அடி வளர்ந்த ஜார்ஜ காட்டுறாரு டேவிஸ். இதோட முடி ஏன் வெள்ளையா இருக்குன்னு கேட்டு கேட்க இது ஆல்பினோ இனத்தோட எஞ்சிருக்க ஒரே குரங்குன்னு சொல்லும் போது பசிக்குதுன்னு செய்கைகளை காட்டுது ஜார்ஜ். அதை பார்த்துட்டு பல மிருகங்களோட டிஎன்ஏவை ஒண்ணு சேர்த்து உருவாக்கப்பட்ட சாம்பிளோட பாதிப்பு தான் இதோட வளர்ச்சிக்கு காரணம், இதை சரி பண்ண என்னாலதான் முடியும்னு சொல்லும் போது பசியில தன்னை மறந்த ஜார்ஜ் கூண்டை பேத்திட்டு வெளியே ஓடுது. அதுல சிக்காம கேட்ட காப்பாத்தின டேவிஸ் என்ன சமாதானப்படுத்தினாலும் அவருக்கு கட்டுப்படாம கண்ணுல பட்டதை கண்டமேனிக்கு சதிச்சிட்டு ஓடுது. இருந்தாலும் அடிச்சு புடிச்சு ஜார்ஜ் முன்னாடி வந்த டேவிஸ் அமைதியா நிக்க சொல்லும் போது அதை சுத்து போட்ட போலீஸ் கிட்ட துப்பாக்கியை காட்டாதீங்கன்னு சொல்லி நிலைமையை சமாளிச்சுட்டு நின்னா ஹெலிகாப்டர்ல வந்த ஒரு டீம் பல மயக்க ஊசியால சுட்டு ஜார்ஜை மட்டையாக்குறாங்க. அதை பார்த்த டேவிஸ் என்ன பண்றதுன்னு புரியாம நிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஹெலிகாப்டர்ல வந்த கூலிப்படை காட்டுல கண்டமேனிக்கு ஓடின ஓநாயை சுட்டு தள்ளிட்டு அதை தூக்கிட்டு போக கீழே தரை இறங்கி தேடி வந்தா குண்டடிப்பட்ட ஓநாய் அந்த இடத்துல இருந்து காணாம போயிருக்கு. அதோட காலடி தடத்தை பார்த்த கூலிப்படையில இருக்கவரு இதை கொல்றதுக்கு நம்ம கிட்ட இருக்க துப்பாக்கி வேலையாவது போலயேன்னு ஃபீல் பண்றாரு. உடனே முன்னாடி இருந்து ஏதோ சத்தம் வர அதை தாக்குறதுக்கு எல்லாரும் ரெடியா நிற்கும் போது ஒரு மான் கூட்டம் அவங்கள நோக்கி ஓடி வருது. சை, இதுக்கா பீதி அடைஞ்சோன்னு ஃப்ரீயா நிற்கும் போது பின்னாடி இருந்து வந்த ஓநாய் ஒருத்தர் அலேக்கா கடிச்சு தூக்கிட்டு போகுது. அதோட சைஸ பக்கத்துல இருந்து பார்த்தும் பதறாம அதை தாக்க ஆரம்பிக்கிறாங்க கூலிப்படையில இருக்கிறவங்க. பயபுள்ள தாவி குதிச்சு தப்பிச்சு ஓடும்னு பார்த்தா ரெக்கையை விரிச்சு பறந்து போகுது. அதை பார்த்துட்டு எந்த வகை ஜந்துடா இதுன்னு கூலிப்படையில இருக்கிறவர் பீதி அடைகிறாரு. அதை கேமரா மூலமா ஆபீஸ் ரூம்ல இருந்து பார்த்த கிளார்க் கிட்ட இவனுங்க என்ன அதை பிடிக்காம செத்து செத்து விளையாடிட்டு இருக்காங்கன்னு தம்பி புரியாம சொல்ல, நம்ம உருவாக்குனபடிதான் அந்த ஓநாய் செயல்படுது, இதை பிடிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க கிளார். அப்போ ஓநாயை வேட்டையாட வந்த கும்பல் தான் வேட்டையாடப்படுறாங்க. அதுல எஞ்சி இருந்த ஒருத்தர் மட்டும் குடல் குந்தாணியோட கிழிக்கப்பட்ட உடல்களை பார்த்து எப்பா என்னை கூட்டிட்டு போக சீக்கிரம் வந்து சேருடான்னு ஹெலிகாப்டர்ல இருக்கவருக்கு இன்ஃபார்ம் பண்றாரு. அப்போ எதிர்க்க வந்து நின்ன ஓநாய கண்டமேனிக்கு அது மண்டையிலேயே சுட்டுட்டு மரண பீதியில ஓட ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஹெலிகாப்டர்ல இருக்கவங்க வெறித்தனமா ஓடி வந்த ஓநாயை பார்த்து கேட்லிங் கன் மூலமா சுட்டு தள்ளிட்டு இருக்க அதை சட்டை பண்ணாம ஹெலிகாப்டரை நோக்கி எகிரி குதிக்கும் போதுதான் ஓநாயோட முழு உருவத்தை நம்மளுக்கு காட்டுறாங்க. அப்போ உள்ள சுட்டுட்டு இருந்தவரை ஓநாய் கவ்வி பிடிச்சி எகிரி குதிச்சதும் அதோட இம்பாக்ட் தாங்காம மலையில மோதி வெடிச்சு செதறிடுது. அதை பார்த்த கூலிப்படையில இருந்தவர் உறைஞ்சு போய் நிக்க அவர் பின்னாடி ஜொல்லு ஊத்த உருமிட்டு நிக்குது மான்ஸ்டர் ஓநாய். எப்படி இருந்தாலும் சாக போறோம்னு தெரிஞ்சோ அதை தாக்குறதுக்கு தயாராக பொசுக்குன்னு அவரை கவ்வி அரக்கத்தனமா மேயுது மான்ஸ்டர் ஓநாய். இது இப்படி இருக்க ஜார்ஜை பிடிச்ச டீம் கேட்டையும் டேவிஸையும் கைது பண்ணி ஏர்போர்ட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அந்த குரூப்போட ஹெட்டா இருக்க ரசல், என்னப்பா வானத்துல இருந்து கண்டதும் வந்து விழுது, கொரில்லா பெருசாகுது, இன்னும் கவர்மெண்ட்டுக்கு தெரியாம என்னவெல்லாம் நடக்குதுன்னு புலம்ப, முதல்ல ஜார்ஜ் எங்க இருக்கு, அதை இந்த பிளேன்ல ஏத்தாதீங்க, அது நீங்க பண்ற பெரிய தப்புன்னு சொல்றாரு டேவிஸ். அதை பத்தி நீ கவலைப்பட தேவையில்ல, குரங்கோட சேர்த்து இவனையும் உள்ள தள்ளுங்கடான்னு உத்தரவிடுறாரு ரசல். அதை கேட்டுட்டு தயவு செய்து அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே பேசுங்கன்னு சொல்றாங்க கேட். அங்கிருந்து பிளைட்ல போறப்போ ஜார்ஜோட காயங்கள் சீராகி இருக்கிறத பத்தி கேட்டு கிட்ட கேட்க, ஆப்பிரிக்கன் ஸ்பைனி மவுஸோட டிஎன்ஏவை இந்த மருந்தோட கலந்ததால எவ்வளவு பெரிய அடிபட்டாலும் அதை சீராக்குற சக்தி இதுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க கேட். அங்க வந்த ரசல், என்னப்பா டேவிஸே ஜூல வேலை செய்யறவன்னு நினைச்சா ஸ்பெஷல் போர்சஸ்லயும் இருந்திருக்க, பட்ட மர்மங்கள் உன்னை சுத்தி ஒளிஞ்சிருந்தாலும் மிருகங்களை பாதுகாக்கிறதுல பலே கில்லாடி போலதான் நீன்னு சொல்லும் போது மறுபடியும் சொல்றேன், ஜார்ஜை பிளைட்ல ஏத்திட்டு போறது சேஃப்டி இல்லைன்னு சொல்றாரு டேவிஸ். நீ வேற கம்முன்னு இருப்பா, 4 யானைக்கு தர வேண்டிய மயக்க மருந்தை இது ஒண்ணுத்துக்கே கொடுத்திருக்கோம், அதனால அதை பத்தி கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்றாரு ஹார்வி. அதோட அசுரத்தனமான வளர்ச்சிக்கு முன்னாடி நீங்க கொடுத்த மருந்து எந்த நிமிஷமும் பிரயோஜனம் இல்லாம போகலாம்னு சொல்றாங்க கேட். அதை நாங்க பாத்துக்கிறோம், இப்ப பெருசா இருக்கிறது இந்த குரங்கு மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு ஓனாயோட ஃபுட்டேஜை காட்டுறாரு ஹார்வி. அதை பார்த்துட்டு இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது, யாருக்காக நீங்க ஒர்க் பண்றீங்கன்னு டேவிஸ் கேட்க, அரசாங்கம் மறைக்கணும்னு விருப்பப்படுற விஷயங்களை அப்ரப்டா செஞ்சு முடிக்கிற குரூப் தான் நாங்கன்னு சொல்றாரு ஹார்வி. அதனால ஜார்ஜ் என்ன பண்ண போறீங்க, அது ஒரு பாவமும் அறியாதது, இதை குணப்படுத்த கேட்டாலதான் முடியும்னு சொல்றாரு டேவிஸ். அதை கேட்டு என்னம்மா எனர்ஜின் கம்பெனில இருந்து வேலையை விட்டு போனதை பத்தி நீ சொல்லவே இல்லை போல, அதுவும் சும்மாவா போன, ஆய்வு நடத்தின ஹார்ட் டிஸ்க ஆட்டையை போட்டு போயிருக்க, அதனால 13 மாசம் ஜெயில கூட இருந்தேன்னு கேள்விப்பட்டேன்னு கலாய்க்கிறாரு ஹார்வி. அதை கேட்டு உறைஞ்சு போய் உட்கார்ந்த டேவிஸ் கிட்ட உன் குரங்குக்கு ஏற்பட போற நிலைமைக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போறாரு ஹார்வி. அப்போ டேவிஸ் கிட்ட அவங்களோட நிலைமையை எடுத்து சொல்ல வந்த கேட்டுக்கிட்ட ஜார்ஜை உங்களால குணப்படுத்த முடியுமான்னு கேக்குறாரு டேவிஸ். வேற வழி இல்லாம முடியாதுன்னு சொல்லிடுறாங்க கேட். அதே சமயம் கிளார் கிட்ட குரங்க பிடிச்ச குரூப்பை காட்டின தம்பி அவங்க கைது பண்ண மலமாடு கூட நம்ம கிட்ட வேலை செஞ்ச கேட்டு இருக்கா பாத்தியான்னு சொல்றாரு. அப்பனா பொய் சொல்லி அவளை ஜெயிலுக்கு அனுப்புனதுக்காகவும் கூட ஆய்வு நடத்தின தம்பி இறந்து போனதுக்காகவும் நம்மள பழி வாங்க துடிச்சிட்டு இருக்கா போல, அதனாலதான் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவளை ஒளிச்சு கட்டலாம்னு சொன்னேன்னு புலம்பிட்டு போறாங்க கிளார். என்ன நடந்தாலும் என்ன ஜெயிலுக்கு போகாதபடி பாத்துக்கோமான்னு சொல்றாரு தம்பி. அதை கேட்டு எல்லாத்துக்கும் ஒரு பிளான் வச்சிருக்கிறவ தாண்டா இந்த கிளாரு. நம்ம கிட்ட இருக்க ரேடியோ டவர் மூலமா சிக்னல் ஆக்டிவேட் பண்ணணும்னு வெய்யி, ரேம்பேஜ் மருந்தால பாதிக்கப்பட்ட மிருகம் சுய கட்டுப்பாட்டை இழந்து இந்த டவரை நோக்கி கண்ணுல படுறத கண்டமாக்கிட்டு வெறித்தனமா ஓடி வருங்க. அதுங்களோட ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்துற மருந்து வேணும்னா நம்ம கிட்ட இருக்கு. இதனால பிளைட்ல வர குரங்கும் சரி, வெறித்தனமா சுத்திட்டு இருக்க ஓனாயும் சரி, இங்க வர்றதுக்காக என்ன வேணும்னா செய்யுங்க. அதனால பிளைட்ல வந்த கும்பலை குரங்கு தீத்து கட்டிடும். ஆக்ரோஷமா அழிவை ஏற்படுத்திட்டு வந்த மிருகங்களை மிலிட்டரிக்காரங்க அழிச்சிடுவானுங்க. அந்த டிஎன்ஏ சாம்பிளை மட்டும் நாம எடுத்துட்டோம்னா மார்க்கெட்லயே நம்மள அடிச்சுக்க ஆள் இல்லைன்னு சொல்றாங்க கிளார். அதை கேட்டு நீ பெரிய ஆளுதான்கான்னு பாராட்டுறாரு தம்பி. உடனே கிளார் சிக்னல் ஆக்டிவேட் பண்ணதும் மெயின் ரோட்ல மனுஷங்களை கண்ட மேனிக்கு மேய்ஞ்சிட்டு இருந்த மான்ஸ்டர் ஓனாய் வேட்டையாடுறதை நிறுத்திட்டு வெறித்தனமா ரேடியோ டவரை நோக்கி ஓடி வருது. மான்ஸ்டர் முதல்ல ஆறு வழியா நீந்தி ரேடியோ டவரை நோக்கி வருது. பிளைட்ல வந்த ஜார்ஜ் மயக்கத்துல இருந்து தெளிஞ்சதும் அதுகிட்ட பேச வந்த டேவிஸ் அதோட கண்ணை பார்த்துட்டு என்னமோ தப்பா இருக்குன்னு புரிஞ்சு பீதி அடையிறாரு. உடனே ஜார்ஜ் கூண்டையே உலுக்கி அதை முன்னாடி எடுத்துட்டு வர அதுல நஞ்சு போகாம கேட்ட காப்பாத்திடுறாரு டேவிஸ். அப்போ பிளைட்டே ஆட்டம் கண்டதும் உள்ள கூண்டை உடைச்சிட்டு வெளியே வருது ஜார்ஜ். அதை பார்த்த காட்ஸ் எல்லாரும் கண்டமேனிக்கு பிஸ்டலால சுடுறானுங்க. அதனால எந்தவித பாதிப்பும் ஏற்படாம சுத்தி இருந்தவங்களை துவம்சம் பண்ணுது ஜார்ஜ். சும்மா 2 வயசு குழந்தைகிட்ட விளையாட்டு சாமான கொடுத்தா அதை வாங்கி ஜாலியா தூக்கி போட்டு விளையாடுறா போல ஒவ்வொருத்தரையா புடிச்சு தூக்கி வீசுது ஜார்ஜ். அதை பார்த்த டேவிஸ் கை கட்ட பிச்சு போட்டு துப்பாக்கியை எடுக்கலாம்னு வந்தா அவர் மேல ஒரு பொட்டியை தூக்கி வீசுது ஜார்ஜ். பத்தாததுக்கு ஹார்வி துப்பாக்கியை எடுத்துட்டு நிக்க கிறக்கத்திலேயே எழுந்திருச்ச டேவிஸ் மயக்க மருந்தை போட்டு ஜார்ஜை பிடிக்கலாம்னு திரும்பினா ஹார்வியை படுக்க வச்சுட்டு அமைதியா நிக்குது ஜார்ஜ். அதை கட்டுப்பாட்டுல கொண்டு வர டேவிஸ் முயற்சி பண்ணும்போது பின்னாடி வந்த பைலட் கண்மூடித்தனமா சுட ஆரம்பிச்சிடுறாரு. அதனால ஹார்வியை தூக்கி போட்டு சுட்டவரை ஓடி போய் பிடிச்சிடுது ஜார்ஜ். பீதியில மனுஷன் சுடுறதை நிறுத்தாம இருக்க அங்க உள்ள வெடி ஆயுதங்கள் மேல பட்டு வெடிச்சு செதறுது. அதனால பிளைட்ல ஓட்ட விழுந்து கட்டுப்பாடு இல்லாம கீழே விழுது. அந்த கேப்லயும் கேட்ட இறுக்கமா புடிச்சுக்க சொல்லிட்டு எதிர்க்க வெறித்தனமா வந்த ஜார்ஜை சமாளிக்க ஒரு கண்டெய்னர் அது மேல தள்ளிடலாம்னு முயற்சி பண்றாரு டேவிஸ். அப்போ கை கட்ட சாமர்த்தியமா பிச்சு போட்ட கேட் என்ன தூக்கி வீசுங்கன்னு டேவிஸ் கிட்ட சொன்னதும் சல்லீசியா வீசிடுறாரு டேவிஸ். அதனால ட்ராலி வண்டியோட கொக்கியை எடுத்துடுறாங்க கேட். அதனால எதிர்க்க வந்த ஜார்ஜ் மேல வண்டி மோதி செயலிழக்க வச்சிடுது. இதுகிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம், பிளைட்ல இருந்து எப்படி தப்பிக்க போறோம்னு கேட்டு கேட்க பக்கத்துல இருந்த பாராசூட்டை எடுத்து எஸ்ஆவலாம்னு சொன்ன டேவிஸ் பின்னாடி கதவை திறந்துட்டு கேட்ட முதல்ல பறந்து போக சொல்றாரு. இது பைத்தியக்காரத்தனமா இருக்குன்னு சொன்னாலும் பறந்து போறாங்க கேட். ரெண்டு பாராசூட்டை எடுத்த டேவிஸ் எதிர்க்க கண் விழிச்ச ஜார்ஜை பார்த்துட்டு மயங்கி கிடந்த ஹார்வியை காப்பாத்த அரும்பாடுபட்டு எதிர்க்க வெறித்தனமா வந்த ஜார்ஜ் கிட்ட சிக்காம பறந்துடுறாரு டேவிஸ். அதனால ஜார்ஜ் பிளைட்டோட கீழே விழும்போது கட்டி பிடிச்சி தூக்கிட்டு வந்த ஹார்வி நிலைமைய பார்த்து கதறும் போது நன்றிலாம் சொல்ல தேவையில்லைன்னு சொல்லி பாராசூட்டை ரிலீஸ் பண்றாரு டேவிஸ். அப்போ கீழே விழுந்து சதறி போன பிளைட்டை பார்த்து காப்பாற்ற முடியாம போன ஜார்ஜ் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு டேவிஸ். மூணு பேரும் சேஃபா தரையிறங்கி சதஞ்சி போன பிளைட்டு பக்கம் வந்து ஜார்ஜோட உடம்ப தேடுறாங்க. அங்க இருந்து ஜார்ஜ் தப்பிச்சு போன காலடி தடத்தை பார்த்த டேவிஸ் அது போற திசையை வச்சு எங்க போகுதுன்னு சொல்றாரு. இந்த சம்பவத்தால எப்படியும் உங்களை தனியா பிடிச்சி விசாரிப்பாங்கன்னு சொன்ன ஹார்வி கிட்ட அப்போ எனர்ஜினை என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டு கேட்டதும் அதை விசாரிக்க FBI போயிருக்காங்கன்னு சொன்ன ஹார்வி ரொம்ப தூரம் தனியா போயிடாதீங்க, அது மட்டும் இல்லாம என்னை காப்பாத்தினதுக்கு மிக்க நன்றின்னு டேவிஸ் கிட்ட சொல்றாரு. கேடு கெட்டவனா இருந்தாலும் திருந்துறதுக்கு ரெண்டாவது வாய்ப்பு தரணும்லன்னு கலாய்க்கிறாரு டேவிஸ். அதை கேட்டு எங்க தாத்தா எப்பவும் சொல்லுவாரு, உன்ன மாதிரி கேடு கெட்டவன் கூட பழக்கம்
ஏய், எப்ப நீ ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சிடலாம் நினைச்சியோ அப்பவே நீ தோத்துட்டடா. தம்மா துண்டு பிளேடு மேல நீ வச்ச நம்பிக்கைய உன் மேல வை.
வச்சுக்கணும்னு கலாய்ச்சிட்டு போறாரு ஹார்வி. அதே சமயம் இந்த தகவல் தெரிஞ்சு எக்கா அந்த கேட்டு உயிர் பொழைச்சிட்டாலாம், அரசாங்கத்துக்கிட்ட என்ன உளறி வச்சான்னு தெரியலையேன்னு தற்கூரி தம்பி புலம்புறாரு. அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு கிளார் யோசிக்கிறப்போ FBI அதிகாரிங்க உள்ள வர்றதை பார்த்து ப்ராஜெக்ட் ரேம்பேஜ் பத்தின தகவலை டெலீட் பண்ணிட்டு வந்த கிளார் உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு FBI ஆளுங்க கிட்ட கேக்குறாங்க. உங்க ரிசர்ச் பத்தின ஃபுல் விவரங்களை நாங்க சோதனை பண்ணணும்னு சொன்னதும் சரி வாங்கன்னு ஒன்னும் தெரியாத போல கூட்டிட்டு போறாங்க. எல்லா ஃபைல்ஸையும் FBI ஆளுங்க ஆராயிறப்போ இங்க வேலை செஞ்ச கேட்டு களவாடிட்டு போன ஃபைல்ஸை தவிர எல்லாமே இருக்கு. அவளுக்கு தான் மான்ஸ்டர் மிருகங்களோட தகவல் தெரியும்னு கோத்து விடுறாங்க. இந்த பக்கம் ஹார்வி பேஸுக்கு போன் பண்ணி தகவல் சொல்ல ஜார்ஜை தேடி தனியா போன டேவிஸ் கிட்ட என்ன மன்னிச்சிடுங்கன்னு கேட்டு முறையிட்டாலும் அவங்கள சட்டை பண்ணாம போறாரு. எதுக்காக மனிதர்களை இப்படி வெறுக்கிறீங்கன்னு கேட்டு கேட்டதும் அவங்களுக்கு தேவையானது கிடைக்கணும்னா என்ன வேணும்னா செய்வாங்க, இந்த ஜார்ஜை காப்பாத்தும் போது விலங்குகளை கடத்துறவனுங்க அதோட அம்மா குரங்க கண்டந்துண்டமா வெட்டிட்டு இருந்தானுங்க. எதுக்குன்னு கேட்டா அதோட கைகளை சிகரெட் ஆஸ்ட்ரேவா யூஸ் பண்ண தலைய அலங்கார பொருளா பயன்படுத்தன்னு சொன்னானுங்க. அதை வண்டிக்கடியில பதுங்கி பார்த்துட்டு இருந்துச்சு ஜார்ஜ். அவங்கள போட்டு தள்ளிட்டு தான் ஜார்ஜை மீட்டுட்டு வந்தேன்னு சொல்றாரு டேவிஸ். அதை கேட்டு என்ன இருந்தாலும் மனிதர்கள் மேல ஜார்ஜ் வெறுப்பு காட்டாம உங்களோட அன்பா தானே இருந்துச்சு. என் தம்பி தீரா வியாதியால பாதிக்கப்பட்டான். அதை குணப்படுத்த தான் டிஎன்ஏவை மிக்ஸ் பண்ற ஆராய்ச்சியை நடத்தினேன். அதை கேள்விப்பட்டு எனர்ஜின் கம்பெனில ஸ்பான்சர் பண்ணாங்க. நான் மருத்துவ பயன்பாட்டுக்காக டிஎன்ஏவை மிக்ஸ் பண்ண அவங்க அதை ஆயுதமா பயன்படுத்த திட்டம் போட்டாங்க. அதனாலதான் எல்லா டேட்டாவையும் அழிக்க முயற்சி பண்ணேன். அதுக்குள்ள என்னை பிடிச்சி ஜெயில போட்டானுங்க. என் தம்பி அனாதையா இறந்து போனான். அதுக்கப்புறம் தான் இந்த கம்பெனி அழிக்க இது நாள் வரைக்கும் போராடுறேன். இப்ப நீங்க உதவி பண்ணுவீங்களான்னு கேக்குறாங்க கேட். அதை பத்தி டேவிஸ் யோசிக்கிறப்போ அங்க வந்த மிலிட்டரி ஆளுங்க 3 பேரையும் பேஸுக்கு கூட்டிட்டு வர 2 மான்ஸ்டர் மிருகத்தையும் தாக்குறதுக்காக திட்டம் போடுற கர்னல் கிட்ட இதுங்க ரெண்டும் ஒத்து போறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாரு டேவிஸ். ஆனா இதுங்க சோடி போட்டு போதுங்களேன்னு கர்னல் கேட்க குறிப்பிட்ட அலைவரிசை மூலமா அதுங்களை கட்டுப்படுத்தி வெறித்தனமா செயல்பட வைக்கிறாங்க எனர்ஜின் கம்பெனின்னு சொல்றாங்க கேட். அதுங்களை எந்த வகை புல்லட்ஸால தாக்குனாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு டேவிஸ் சொல்ல அதை நாங்க பாத்துக்கிறோம், FBI ஆளுங்க உங்களை விசாரிக்க வராங்க, ஒழுங்கா போய் உட்காருங்கன்னு 2 ஆர்மி ஆளுங்க பொறுப்புல வெளியே அனுப்புறாரு கர்னல். அப்போ வெளியே வந்த டேவிஸ் 2 ஆளுங்களையும் அசால்ட்டா அடிச்சு படுக்க வச்சுட்டு தனியா இருந்த ஹெலிகாப்டரை லவுட்டிட்டு எஸ் ஆகலாம்னு பார்த்தா அவங்க முன்னாடி வந்து நிக்கிறாரு ஹார்வி. அவர்கிட்ட கிளார் எப்படியும் அதுங்களோட ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்துற மருந்தை வச்சிருப்பா, அதை புடுங்குற வேலையை பார்க்க போறோம்னு கேட்டு சொன்னதும் ஹெலிகாப்டர் ஆட்டையை போட்டா மட்டும் பத்தாது, அதை ஓட்டுறதுக்கு சாவி வேணும், இந்தாங்கோன்னு கொடுத்துட்டு ஒரு போனையும் தந்து என்ன ஏதுன்னு தகவல் சொல்லுங்கன்னு வழி அனுப்பிட்டு போறாரு ஹார்வி. என்ன மனுஷன் ஃபீல் பண்ண டேவிஸ் ஏடாகூடமா ஹெலிகாப்டர் கிளப்பிட்டு போறாரு. அதே சமயம் பேஸ்ல 2 மிருகத்தையும் குண்டுகளை போட்டு தெறிக்க விட்டோம்னு சந்தோஷப்பட்ட கர்னல் அதை செக் பண்ண சொல்லி ஒரு டீம் அனுப்பி பாக்குறாரு. ஆனா உயிர் பொழைச்ச ரெண்டும் அவங்கள துவம்சம் பண்ற காட்சிகளை பார்த்து மிரண்டு போய் நிக்கிறாரு. இருந்தாலும் உடனே செயல்பட முடிவு பண்ணி நகரத்தை காலி பண்ண சொல்லிட்டு முழு வீச்சுல அதை தடுக்க ஸ்கெட்ச் போடுறாரு கர்னல். அதை ஒட்டு கேட்ட ஹார்வி டேவிஸ் கிட்ட தகவல் சொல்றாரு. அதை கேட்டு இவங்க எடுத்த முடிவு ரொம்ப லேட்டுன்னு புலம்பிட்டு வந்த டேவிஸ் ஓனாயும் ஜார்ஜும் கண்ணுல பட்ட கார்களையும் பில்டிங்கையும் சதைச்சு போறதை பார்த்து வாயடிச்சு போறாரு. அப்போ ஹெலிகாப்டர்ல அட்டாக் பண்ண வந்த டீமை சல்லீசியா தெறிக்க விடுதுங்க ரெண்டும். அதை பார்த்து ஒரு டாகி குலைச்சிட்டு இருக்க திரும்ப ஒரு உருமல் விட்டதும் பம்மிட்டு போது டாகி. இன்னொரு ஹெலிகாப்டர் ஓனாயை அட்டாக் பண்ண ஈட்டி போல முற்களை வெளியேற்றி அதையும் சதைச்சு தள்ளிட்டு வெறித்தனமா ஊளையிடுது மான்ஸ்டர் ஓனாய். உடனே ஃபைட்டர் ஜெட்ஸ் மூலமா தாக்குதல் நடத்தி அதுங்களை பதுங்க வைக்கிறாங்க ஆர்மி ஆளுங்க. அதை நினைச்சு பெருமைப்படுறதுக்குள்ள ஆத்து வழியா வந்த மான்ஸ்டர் முதல்ல ஒரு கப்பலையே கவுத்துட்டு வெறித்தனமா கத்துது. அதை பார்த்த டேவிஸ் இது என்னடா புது ஜந்துன்னு ஆச்சரியப்படுறாரு. இருந்தாலும் அதை சுத்து போட்ட ஆர்மி ஆளுங்க கண்டமேனிக்கு சுட்டாலும் அம்மன் ஜல்லிக்கு பிரோஜனம் இல்லாம இருக்கு. அவங்கள தக்காளியா நசுக்கிறா போல சதைச்சி வண்டிங்களை கடிச்சு தூக்கி வீசுது மான்ஸ்டர் முதல்ல. அந்த கேப்ல ஜார்ஜும் ஓனாயும் கண்ணுல படுறத பொளந்து தள்ளிட்டு போதுங்க. அப்போ ஃபைட்டர் ஜெட்டு முதலைய போட்டு தள்ள வந்தா அதை அலேக்கா ஸ்லோ மோஷன்ல எட்டி புடிச்சு தூக்கி வீசுது.
அதை பார்த்துட்டு இதுங்களோட ஆக்ரோஷத்தை அடக்கிற மருந்தை எடுக்கணும்னு சொன்ன டேவிஸ் கம்பெனி பக்கம் ஹெலிகாப்டரை திருப்புறாரு. கீழே 3 மிருகமும் ஒண்ணு சேர்ந்து சர்வநாசம் பண்ணுதுங்க. அதை பார்த்த கர்னல் வேற வழி இல்லாம அணு ஆயுதத்தை போட்டு தடம் தெரியாம அதை கொன்னுடலாம்னு முடிவு பண்றாரு. அதை தடுக்க ஹார்வி என்ன எடுத்து சொன்னாலும் வாயை மூடிட்டு ஓரமா உட்கார சொல்றாரு கர்னல். உடனே கர்னல் உத்தரவின்படி பாம்பை ஏத்திட்டு ஜெட்ல கிளம்புறாங்க ஆர்மி ஆளுங்க. அப்போ ஹார்வி கிட்ட எனர்ஜின் கம்பெனியோட சிக்னல் எங்க இருந்து வருதுன்னு ஒரு ஆளு தகவல் சொன்னதும் அங்க கிளம்பி போறாரு. இந்த பக்கம் எனர்ஜின் கம்பெனிக்கு வராங்க டேவிஸும் கேட்டும். அப்போ பாம்பு போடுறத பத்தி தகவல் சொல்றாரு ஹார்வி. அதை கேட்ட டேவிஸ் கதவை பேத்து உள்ள வந்து கம்ப்யூட்டர்ல எதனா தகவல் கிடைக்குமான்னு தேடி பார்த்துட்டு எல்லாத்தையும் டெலிட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு புரிஞ்சு உள்கதவை உடைச்சி ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க கேட். இத கேமரால பார்த்த கிளார் துப்பாக்கியோட அவங்களை தடுத்து இந்த மருந்து அதுங்களை திரும்ப நார்மல் சைஸுக்கு மாத்தாது, அதுங்களோட ஆக்ரோஷத்தை மட்டும்தான் கட்டுப்படுத்தும்னு சொல்றாங்க. உசாரா அதுல ஒண்ணுத்த பாக்கெட் உள்ள பதுக்கிடுறாங்க கேட். உடனே உன் தம்பியை நினைச்சு நான் வருத்தப்படுறேன், இருந்தாலும் அந்த மருந்தை மட்டும் கொடுத்துடுமான்னு மிரட்டி வாங்குறாங்க கிளார். இப்போ பொத்துனாப்புல எங்க கூட வாங்கன்னு சொல்ல அதெல்லாம் முடியாதுன்னு சொன்ன டேவிஸ தம்பி கிட்ட துப்பாக்கியை வாங்கி அசால்ட்டா சுட்டு தள்ளிட்டு கேட்டை கூட்டிட்டு போறாங்க கிளார். அந்த சமயம் 3 மான்ஸ்டர் மிருகங்களும் இந்த பில்டிங் மேல வெறித்தனமா ஏறி வருதுங்க. அதுக்குள்ள ஹெலிகாப்டர்ல தப்பிச்சிடலாம்னு வந்த கிளார் இந்த ரேம்பேஜ் மருந்தை மறுபடியும் உன்னை வச்சே உருவாக்க போறேன்னு சொல்லும் போது பின்னாடி வந்து மார்த்தட்டி நின்ன ஜார்ஜ் வெறித்தனமா கத்துது. அதை பார்த்து மரண பீதியில தற்கூரி தம்பி தெரிச்சு ஓடுறாரு. கிளார் ஒரு பக்கம் பதுங்க ஜார்ஜ் ஹெலிகாப்டரையும் டிரைவரையும் தூக்கி வீசுது. அதுல சிக்காம கேட்ட காப்பாத்திடுறாரு டேவிஸ். அவரை பார்த்து நீங்க செத்து போலையான்னு கேட்டு கேட்க அவ சரியா சுடலமா, சரி வா மருந்தை எடுத்துட்டு வருவோம்னு டேவிஸ் கூப்பிட்டதும் அதான் ஆட்டைய போட்ட மருந்து என்கிட்டயே இருக்கேன்னு காட்டுறாங்க கேட். அப்போ ரேடியோ டவரை கண்டமேனிக்கு சதைச்சு தள்ளுது ஜார்ஜ். அதுகிட்ட இந்த மருந்தை எப்படி கொடுக்க போறோம்னு தெரியாம வரும்போது துப்பாக்கியோட வந்த கிளார் ஒழுங்கா போய் குரங்கு முன்னாடி நில்லுங்க, நான் தப்பிச்சு போறேன்னு மிரட்ட டேவிஸ் ஜார்ஜ்னு குரல் கொடுத்ததும் அவங்க பக்கம் வருது. உடனே கேட்டு துப்பாக்கியை தட்டி விட்டு கிளாரோட பையில மருந்தை போட்டு குரங்குக்கு தீனியாவுன்னு தள்ளி விடுறாங்க. அவங்கள அலேக்கா புடிச்சு டியூப் மாத்திரை போல முழுங்கி மார் தட்டி வெறித்தனத்தை காட்டுது ஜார்ஜ். அப்போ கீழே வந்த தற்கூரி தம்பி கிட்ட ஆராய்ச்சி தகவல் இருக்க லேப்டாப்பையும் எலிக்குட்டியையும் கொடுத்துட்டு கிளம்பு, உன்னை எதுவும் செய்ய மாட்டேன்னு ஹார்வி டீல் பேசுறாரு. அதை கேட்ட தற்கூரி தம்பி சந்தோஷமா எல்லாத்தையும் கொடுத்துட்டு இதுக்கு காரணம் எங்க அக்கா தான் சொல்லிட்டு வெளியே போறப்போ பில்டிங்கோட சிதைவிகள்ல சிக்கி தடம் தெரியாம தெரிச்சிடுறாரு. அதை பார்த்த ஹார்வி உடனே அங்கிருந்து எஸ் ஆவற வேலையை பாக்குறாரு. அதே சமயம் பில்டிங்கை பேத்துட்டு முதல்ல மேலே ஏறி வருது. அப்பவும் ஜார்ஜோட ஆக்ரோஷம்
இடாக்காவும் அம்ச்சான்.
ஆப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
எந்த தெரியுமா பண்ணிட்டான்? நான் வெள்ள மல்ல கப்பட்டு டிக்க வச்சோம் இப்படி விளையாண்டுக்க என்ன அப்பா நீ திங்கா.
ஆப்பா.
அடங்காம இருக்க மருந்து கொடுத்தாச்சு, எப்போ இது தன்னிலைக்கு வரும்னு டேவிஸ் கேக்குறாரு. எப்படியும் ஒரு 10 நிமிஷமாவது ஆகும்னு கேட்டு சொல்ல மொத வேலையா இந்த பில்டிங்ல இருந்து தப்பிக்க சதஞ்சி போன ஹெலிகாப்டர்ல ஏறி சரிஞ்சு விழுற பில்டிங்ல சறுக்கிட்டு போவோம்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு டேவிஸ். பத்தாததுக்கு மேல வந்த ஓனாயும் ஆண்டனாவை பிச்சு புடுங்க முதலையும் முனைக்கு வந்து சேருது. அதனால பல மாடி கட்டிடம் பப்பரப்பான்னு சரிஞ்சு விழ 3 மிருகத்துக்கிட்டையும் சிக்காம பில்டிங்கோட செதஞ்சு போகாம பத்திரமா தரையிறக்கிறாரு டேவிஸ். இதனால அந்த இடத்துல ஒரு பிரளயமே உண்டாகுது. புகை மூட்டத்துக்கு நடுவுல உயிர் பொழைச்ச கேட்டும் டேவிஸும் சுத்தி இருந்த மக்களை பார்த்து பாம்பு போடுறதை தடுக்கணும்னு முடிவு பண்றாங்க. அப்போ தரையை பேத்திட்டு வெளியே வந்த ஜார்ஜ் கிட்ட பீதிலேயே நெருங்கி போறாரு டேவிஸ். அவரை எதுவும் பண்ணாம சந்தோஷமா செய்கையில பேசுது ஜார்ஜ். அதை சதைக்கிறா போல மத்த 2 மிருகமும் புழுதி பறக்க மேல எழுந்து கத்துதுங்க. உடனே கேட்ட ஹார்வியை கண்டுபிடிச்சு பாம்பு போடுறதை தடுக்க சொல்லிட்டு ஆர்மி வண்டியில இருந்த கிரனேட் லான்ச்சரை எடுத்துட்டு போருக்கு தயாராகிறாரு டேவிஸ். அவருக்கு துணையா இருந்த ஜார்ஜ் கிட்ட இந்த மிருகங்களை தடுத்து மக்களை காப்பாத்துவோம்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. இந்த ட்ரிபிள் த்ரெட் மான்ஸ்டர் சண்டையில ஒப்புக்கு சப்பாவா இறங்குறாரு டேவிஸ். அப்போ எதிர்க்க வந்த முதலைய பார்த்து ஜார்ஜ் வெறித்தனமா கத்த அதோட சைஸுக்கு வாயை பொளந்துட்டு வந்த முதலைய கிரெயின் கம்பி மூலமா ஒரே அடியில படுக்க வைக்குது ஜார்ஜ். அடுத்து வந்த ஓனாய சொலட்டி தூக்கி வீசினா ரக்கைய விரிச்சு சேஃபா லேண்ட் ஆகுது. அதை முட்டி மோதி கழுத்தை முறிக்கலாம்னு வந்த ஜார்ஜ பெரட்டி போட்டு கடிக்குது மான்ஸ்டர் ஓனாய். திரும்ப எழுந்து வந்த முதலைய பார்த்த டேவிஸ் ஓனாய சுட்டு வெறுப்பேத்தி அவர் பக்கம் கூப்பிடுறாரு. அதனால பறந்து வந்த ஓனாய் நேரா முதல வாயில சிக்கிடுது. அதை அலேக்கா புடிச்சு ரெண்டு பக்கம் துணி துவைக்கிறா போல புரட்டி போட்டு தலையை பிச்சு முழுங்கிடுது முதல மான்ஸ்டர். சோ ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்ல ஃபர்ஸ்ட் மட்டையா வர்றது மான்ஸ்டர் ஓனாய் தான். அதே சமயம் ஆர்மி பேஸுக்கு வந்த கேட்டு ஹார்வியை சந்திச்சு விஷயத்தை சொல்றாங்க. உடனே அதை செய்ய களத்துல இறங்குறாரு ஹார்வி. இந்த பக்கம் ஜார்ஜ் டயர்டாகி நிக்க முதலைய கண்டமேனிக்கு சுட்டுட்டு இருந்த டேவிஸ் குண்டு தீந்து போக துரத்திட்டு வந்த முதல வாயில சிக்காம நூல் இலையில உயிர் பொழைச்சி கீழே விழுந்துடுறாரு. இருந்தாலும் அவர் முன்னாடி வெறித்தனமா கத்திட்டு வந்த முதலைய வண்டியை தூக்கிட்டு களத்துல இறங்கின ஜார்ஜ் தலை மேலேயே ரெண்டு வச்சு சமாளிக்குது. அப்போ ஹார்வி கர்னலுக்கு போன் பண்ணி நடக்கிற சண்டையை பார்த்துட்டு பாம்பு போடுறத பத்தி யோசிங்கன்னு சொல்ல குரங்கும் டேவிஸும் போராடுறத பார்த்துட்டு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாரு கர்னல். அப்போ ஜார்ஜ் முதல மண்டையில இருந்த கொம்பை புடுங்கி அதோட வாயிலேயே குத்திட்டு ஓடுது. இருந்தாலும் அதை கடிச்சு இழுக்குது மான்ஸ்டர் முதல. அப்போ கூடவே ஓடி வந்த டேவிஸ் கிரனைட்ஸ அதோட சுவாச குழாய் உள்ள வீசி தெறிக்க விடுறாரு. அதனால அடிபட்டு படுத்தாலும் பயமுள்ள தடிகுண்டு வாளால அவரை சதைக்க வரும்போது அதை புடிச்சு காப்பாத்துது ஜார்ஜ். உடனே அதை தூக்கி வீசினதும் நேரா போய் கம்பியில சொருவின ஜார்ஜை பார்த்து கதறி கத்துறாரு டேவிஸ். அந்த கம்பியை புடுங்கி போட்ட ஜார்ஜை விடாம கடிச்சு படுக்க வச்சுட்டு மேய முயற்சி பண்ணுது முதல்ல. அதை சமாளிக்க பக்கத்துல செதஞ்சு கிடந்த ஹெலிகாப்டர்ல ஏறி அதுல இருக்க கன் மூலமா தாக்குறாரு டேவிஸ். பத்தாததுக்கு குட்டி மிசைல விட்டு சதைச்சு தள்ளுறாரு. அதுலயும் பாதிப்பில்லாம வந்த முதல்ல ஹெலிகாப்டரை கடிக்கிறதுக்குள்ள எஸ் ஆகிடுறாரு டேவிஸ். அதை தூக்கி வீசிட்டு திம்மூண்டு இருக்க டேவிஸ கடிக்க முடியாம தவிக்குது முதல்ல. அப்போ குத்து வாங்கின கம்பியை தூக்கிட்டு வெறித்தனமா எகிரி வந்த ஜார்ஜ் ஷார்ப்பா அதோட கண்ணிலேயே இறக்கி மான்ஸ்டர் முதலையே போட்டு தள்ளிடுது. அதை பார்த்த டேவிஸ் தனியா போற ஜார்ஜ் பின்னாடியே கத்திட்டு வராரு. இந்த காட்சியை பார்த்த கர்னல் பாம்பு போடுற மிஷனை தடுத்து நிறுத்துறாரு. அப்போ அடிபட்டு அசந்து உக்காந்த ஜார்ஜ் கிட்ட நாம இந்த நகரத்தை காப்பாத்திட்டோம், ஆனா என்ன நீ தான் காப்பாத்தனு உற்சாகப்படுத்த சொல்றாரு டேவிஸ். அதை கேட்டு சிரிச்ச ஜார்ஜ் பிஸ்ட் பம்ப் அடிச்சிட்டு மூச்சு இல்லாம படுத்துடுது. அதை பார்த்த டேவிஸ் கலங்கி போய் நிக்கிறாரு. அங்க வந்து கேட்டும் ஹார்வியும் என்ன சொல்றதுன்னு புரியாம உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. கேட்டு மக்களை காப்பாத்திட்டு தான் இறந்து போயிருக்குன்னு டேவிஸ சமாதானப்படுத்துறாங்க.
அப்போ செட்டா போல நடிச்ச ஜார்ஜ் நடுவிரல காமிச்சு எப்பயும் போல டேவிஸ கலாய்க்குது. அதை பார்த்துட்டு எனக்கே விபூதி அடிச்சிட்டலன்னு புலம்புறாரு டேவிஸ். இதை பார்த்த ஹார்வி வாய் விட்டு சிரிக்கிறாரு. என்ன கண் கலங்கிட்ட போலன்னு கலாய்ச்ச ஜார்ஜ் என்னையா இனிமேட்டு கேட்டு கூட குஜாலா இருப்ப போலன்னு பிக்கப் பண்ண ஹெல்ப் பண்ணுது. அதை பார்த்துட்டு உங்க விளையாட்டுக்கு நான் வரல சாமின்னு கிளம்புறாங்க கேட்டு. உடனே நன்றி நண்பான்னு ஃபிஸ்ட் பம்ப் அடிச்சிட்டு வரப்போ ஹார்வி கிட்ட பிளைட்ல ஏத்திட்டு போகாம ஜார்ஜ் தங்குறா போல ஒரு நல்ல இடத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்றாரு டேவிஸ். இந்த கலைபரத்துல மனிதர்களுக்கு உதவி பண்ற ஜார்ஜ காமிச்சு படத்தை முடிக்கிறாங்க.
ஒப்பா சோறு எந்த பெருமாடா.
நான் திங்க டிஃபாஃபா.
அது என் கஷ்டம். நீ வா மூடுகா எந்த மூஞ்சி லிக்கானா.
அப்பா
இன்னைக்கு வீட்டுக்கு ரவாதான்.
அப்பா அப்பா.
உனக்கு இருக்கான்.